இதெல்லாம்? பாபா சாஹிப் அம்பேத்கர் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள், சமூக நீதி நாள்னு கொண்டாடுறீங்க. போய் போட்டோக்கு மாலையும் போடுறீங்க. சனாதனத்தை எதிர்க்கிறோம், வேற இருக்கிறோம்னு சொல்றீங்க. இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்களை எதிர்க்கிறது மட்டும் சதா சனாதனம் கிடையாது. கீழே இருக்கிறவனே கீழே இருக்கணும், அவங்க எந்த காலத்திலயும் முன்னேறிடக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் சனாதனம், மனு தர்மம். இதைத்தான் நீங்க செய்றீங்க. திராவிட மாடல் அரசு இதை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? ஒரு அரசு வேலைங்கிறது ஒவ்வொரு ஏழைகளுக்கும் ஏழை பெண்களுக்கும் தன்மானத்தையும் சுயமரியாதையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யாரையும் எதிர்பார்க்காம தன்னுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு தலைமுறைகளை சிறப்பா வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்புல அரசு வேலை செய்யறவங்க மிக மிக முக்கியமாங்கிறது இருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, திமுக ஆனாலும் சரி அண்ணா திமுக ஆனாலும் சரி, தலித் மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு எதிராக தான் செயல்படுறீங்க. அவங்களுடைய நலனுக்காக அவங்களுடைய உற்ற தோழனாக இங்க யாருமே செயல்படுறது கிடையாது. இன்னைக்கு தலித் மக்களின் ஒட்டுமொத்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தலித் இயக்கங்களால் வலிமையா போராட முடியல. நான் மீண்டும் மீண்டும் இதைத்தான் சொல்ல வரேன், தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். திராவிட கட்சிகளை நம்பி நம்முடைய சமூக இயக்கங்கள் அவர்களுடைய செயலுக்கு துணை போவதனுடைய விளைவுதான், திராவிட இயக்கங்களினுடைய செயலுக்கு துணை போவதனுடைய விளைவுதான், அரசியலை சமரசம் செய்வதனுடைய விளைவுதான் தலித் மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுக்கிட்டு வராங்க இவங்க. ஒரு காலத்துல தலித் தலைவர்கள் மாநகராட்சி மேயர்களாகவும் ஆளுகின்ற கட்சிகளை அடிபணிய வைக்கின்ற ஆளுமை உள்ளவர்களாகவும் இருந்தாங்க என்பதை நாம மறந்துடக்கூடாது. நமக்கான ஆட்சி அதிகாரம் வராத வரை நமக்கான பிரச்சனைகள் முழுமையா தீர் தீர்க்கப்படாது. அதுல நான் முழுமையா நம்புறேன். பாதிக்கப்பட்டு போராடக்கூடிய தொழிலாளர்களின் போராட்டம் வெற்றி அடையணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், கட்சிகள், இதெல்லாம் தாண்டி, கட்சிகளை தாண்டி இவங்க வேற வேற கட்சிகள்ல கூட்டணிகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இணைந்து போராடுவதன் மூலமா தான் இது சாத்தியமாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்கிறார்களா, வெற்றி அடைய செய்கிறார்களா?